அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன், அம்மா பஅத். மேலான அன்பு சகோதரர்களே, இன்று பார்க்கக்கூடிய தலைப்பு விபச்சாரத்தை நோக்கி இட்டுச் செல்லக்கூடிய காரணிகள். பார்வையை தாழ்த்திருத்தல். நாம் வாழும் சூழலில் அலங்காரத்துடன் காட்சியளிக்கும் அந்நிய பெண்களின் நடமாட்டம் பரவலாக காணப்படுகின்றது. திரையரங்குகள், கைபேசிகள் மற்றும் கடைத்தெருவுகள் என பலவாறான இடங்களில் இந்த நிலை காண முடிகிறது. எனவே இப்படியான நிலையில் அந்நிய பெண்கள் எம் முன்னிலையில் தோன்றும் பொழுது நாம் எம் பார்வையை தாழ்த்தி கொள்ள வேண்டும். இவ்வாறு நடந்து கொள்வது ஷைத்தானின் விபச்சாரத்துக்குரிய வாசலை அடைப்பதாக அமைகிறது. அல்லாஹு தஆலா கூறுகிறான், நபியே, விசுவாசிகளுக்கு நீர் கூறுவீராக, அவர்கள் தங்கள் பார்வையை தாழ்த்தி கொள்ளவும் தங்கள் மர்மஸ்தானங்களை பேணி காத்து கொள்ளவும் அது அவர்களுக்கு மிக பரிசுத்தமானதாகும். அந்நூர். இறைவிசுவாசியே, உன்னுடைய உள்ளம் பலவீனமானது, பார்வையானது இப்லீஸின் ஈட்டிகளில் ஒன்று என்பதை எப்போதும் உன் மனதில் கொண்டு செயற்படு. ஆண் பெண் கலப்பு விபச்சாரத்துக்கு வழிவகுக்கின்றது. ஆண் பெண் ஒன்றாக இணைந்து கற்பது, தொழில் புரிவது போன்றன பல தீய விளைவுகளை உண்டாக்குகின்றன. சமகால நிகழ்வுகள் இதற்கு சிறந்த எடுத்துக்காட்டுகளாகும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், பெண்களுக்கு மத்தியில் நுழைவதை விட்டும் நான் உங்களை எச்சரிக்கின்றேன். அப்போது ஒரு மனிதர், அல்லாஹ்வின் தூதரே, கணவனின் நெருங்கிய ஆண் உறவினர்களை பற்றி யாது கூறினீர்கள் என்று வினவ, கணவன் நெருங்கிய ஆண் உறவினர்கள் மரணத்துக்கு ஈடாகும் என்றார்கள். புகாரி, முஸ்லிம். அந்நிய பெண்களுடன் தனித்திருப்பது விபச்சாரத்தை தூண்டக்கூடியதாக உள்ளது. அவ்வாறு தனித்திருக்கும் செயல் இன்று எம் சமூகத்திற்கு மத்தியில் பலவாறாக அமைப்புகளில் காணப்படுகின்றது. அந்த விதத்தில் வாகனத்தில் தனிமையாக சாரதியுடன் பயணித்தல், தொழில் புரியும் இடங்களுக்கு சக தொழிலாளியுடன் தனித்திருத்தல், உறவினர் வீடுகளில் திருமணம் முடிக்க அனுமதிக்கப்பட்ட பெண்களுடன் தனித்திருத்தல் என்று பட்டியலிட்டு கொண்டே போகலாம். இத்தகைய செயலை எச்சரிக்கும் முகமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பின்வருமாறு கூறினார்கள். உங்களில் ஒருவர் அந்நிய பெண்ணொருத்தியுடன் அவளுடைய மஹரமான ஆண் துணையின்றி தனித்திருக்க வேண்டாம். புகாரி, முஸ்லிம். ஏனெனில் பெண்களானவர்கள் ஃபித்னாவுக்குரியவர்கள், அவர்கள் மூலம் ஃபித்னா ஏற்படாதவாறு நாம் எச்சரிக்கையாக இருந்து கொள்ள வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், ஆண்களுக்கு மிகவும் தீங்களிக்கக்கூடியவர்களாக எனக்கு பிறகு பெண்களை நான் விட்டுவிட்டு சென்றுள்ளேன். புகாரி. மேலும் நபி அவர்கள் கூறினார்கள், உலக வாழ்வை பயந்து கொள்ளுங்கள், பெண்களையும் பயந்து கொள்ளுங்கள். நிச்சயமாக பனூ இஸ்ராயீலர்களின் ஆரம்ப ஃபித்னா பெண்கள் மூலமே ஏற்பட்டது. முஸ்லிம். விபச்சாரத்தின் படித்தரங்கள். விபச்சாரத்தின் படித்தரங்களை இமாம் அல் ஹைத்தமி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் வகைப்படுத்தி கூறியுள்ளார்கள். கணவன் இல்லாத அந்நிய பெண்ணுடன் செய்யும் விபச்சாரம், கணவன் இருக்கக்கூடிய அந்நிய பெண்ணுடன் செய்யும் விபச்சாரம், இவ்வகை விபச்சாரம் ஆரம்பமாக கூறப்பட்ட விபச்சாரத்தை விட அபாயகரமானது. ஏனெனில் இவ்வகை விபச்சாரத்தில் ஒரு வகையான உரிமைகள் மீறப்படுகின்றன. ஒன்று அல்லாஹுடைய உரிமை, மற்றொன்று அவருடைய கணவனின் உரிமையாகும். மஹரமான பெண்ணுடன் செய்யும் விபச்சாரம் இன்றைய கால சூழ்நிலையில் இவ்வகை விபச்சாரம் பரவி வருவதை அவதானிப்பீர்கள். வயோதிப பருவத்தில் இருப்பவர் செய்யும் விபச்சாரம். இத்தகைய பருவத்தில் இருப்பவர் செய்யும் விபச்சாரமானது இளம் பருவத்தில் உள்ளவர் செய்யும் விபச்சாரத்தை விட கடுமையானது. ஆதனால் தான் நபியவர்கள் இப்படிப்பட்ட விபச்சாரிகள் குறித்து கூறும் பொழுது அல்லாஹ் அவர்களுடன் மறுமை நாளில் பேச மாட்டான் என்றும், அவர்களை பார்க்க மாட்டான் என்றும், அவர்களை தூய்மைப்படுத்த மாட்டான் என்றும், அவர்களுக்கு நோவினை தரும் வேதனை இருப்பதாகவும் கூறியுள்ளான். அண்டை வீட்டார் மனைவியுடன் செய்யும் விபச்சாரம். நபியவர்கள் கூறினார்கள், உங்களில் ஒருவர் 10 பெண்களுடன் விபச்சாரம் செய்வது தனது அண்டை வீட்டாரின் மனைவியுடன் விபச்சாரம் செய்வதை விட மிக இலகுவானதாக இருக்கும். அஹ்மத். சங்கைமிக்க மாதங்களில் செய்யும் விபச்சாரம். மக்கா, மதினா, ஹரம் எல்லைக்குள் செய்யும் விபச்சாரம். எனவே விபச்சாரம் விடயத்தில் நாம் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். எங்களால் இப்பாவம் நிகழாமலும் எங்களது பொறுப்பில் உள்ளவர்களாலும் இப்பாவம் நிகழாமலும் பார்த்து கொள்ள வேண்டும். மேலும் விபச்சாரத்தை நாடுவோர் இப்பாவச் செயல் தனது தாய், மனைவி, பெண்கள் மற்றும் குடும்ப பெண்கள் ஆகியோரில் நிகழ்வதை விரும்புவோமா என்பதை கேள்வியாக கேட்டுக்கொள்ள கடமைப்பட்டுள்ளவர்களாக இருக்கின்றோம் என்பதை நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். இன்ஷா அல்லாஹ் இந்த வீடியோவை பார்த்து நாங்கள் முற்று முழுதாக விபச்சார எண்ணத்திலிருந்து, விபச்சார பார்வையிலிருந்து, விபச்சாரம் கேட்பதிலிருந்து, செய்வதிலிருந்து அல்லாஹ் எங்கள் அனைவரையும் பாதுகாத்து மேலான சொர்க்கத்தை அடைவதற்கு எல்லாம் வல்ல இறைவன் அருள் புரிவானாக. மேலான அன்பு சகோதரர்களை, தாழ்மையுடன் கேட்டுக்கொள்ளும் விடயம், நீங்கள் கீழே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரக்கூடிய வீடியோக்களை தவறாது பார்த்து பிரயோசனம் அடைவதற்கு எல்லாம் வல்ல இறைவன் அருள் புரிவானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.